நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads உடைய ஸ்டோரின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இன்று. அதாவது இந்த தொடக்க விழா கண்டிப்பாக நமது எம்டி வந்து வெளியே இருந்தாருன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக இந்த விழா வந்து கொண்டாடி இருப்பாங்க நமது my v3 ads உறுப்பினர்கள். தற்போது சிம்பிளாக தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்டோரில் வந்து பொருட்கள் இருக்குது, பட் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் சேல்ஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. எனினும் நமது எம்டி வெளியே வந்தவுடன் பேமெண்ட்டும் சரி, அதேமாதிரி ஸ்டோரின் நிலைமையும் சரி, இதெல்லாம் சீராகும் அப்படின்ற மாதிரி உறுப்பினர்கள் தன்னம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். நண்பர்களே, எது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.